நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நிலக்கோட்டை சிவஞானபுரத்தில் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சிப் பணிகளுக்கு பூமி பூஜை போடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சிவஞானபுரம் ஊராட்சிக்கு கனிம வள நிதியிலிருந்து சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை சிவஞானபுரம் மற்றும் கூட்டாத்து ஐயம்பாளையத்தில் நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் கலந்து கொண்டு பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பொறுப்பாளர் ராஜாங்கம், ஜான் பாஸ்கோ, வேல்முருகன், பாலச்சந்தர் முன்னிலை வகித்தனர். மேலும் நில அளவையர் காஞ்சிகுமார், ஒன்றிய பொறியாளர் முருகன், அரசு ஒப்பந்ததாரர் ரமேஷ், ஊராட்சி செயலர் ராமநாதன் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மலையாளம் கிளை செயலாளர் பாலசுப்ரமணி மற்றும் ஜெகதீஷ், அலெக்ஸ் பாண்டியன், சுப்புராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.